ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம்னா எட்டு தொகையில் நற்றிணையை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நற்றிணை அதோட அடி வரையறை என்னென்னா 9 to 12. 9 to 12 அடி வரையறை என்னென்னா, இந்த 9 to 12க்குள்ளே தான் அவங்க வந்து பாடல் லைன் வந்து முடிப்பாங்க. 1லேருந்து ஆரம்பித்து 12ஓட முடிச்சிருவாங்க. ஓகேவா? அதான் அந்த அடி வரையறைன்னு சொல்கிறது. அடுத்து வாங்க பார்க்கலாம். நற்றிணை வந்து முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல். எதில் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல்னா எட்டு தொகை நூலில் முதலாவதாக வைத்த எண்ணப்படும் நூல் தான் நற்றிணை. ஓகேவா? இதை நோட் பண்ணி படிச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட். அடுத்து நற்றிணையை தொகுப்பித்தவர் யாருன்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. அவர் ஒரு பாண்டிய மன்னன். ஓகேவா? தொகுப்பித்தவர் இருக்காரு, தொகுத்தவர் யாருன்னு இந்த நூலுக்கு வந்து கிடையாது, இல்லை இன்னும் கண்டுபிடிக்கல. தொகுத்தவர் எப்போதுமே ஒரு புலவராக இருப்பாங்க, தொகுப்பித்தவர் எப்போதுமே ஒரு மன்னனாக தான் இருப்பாங்க. சரியா? தொகுப்பித்தவர் அப்போ பன்னாடு தந்த மாறன் வழுதி. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து நல் என்னும் அடைமொழி பெற்ற நூல் இது, அதான் நற்றிணை. நல் என்னும் அடைமொழி பெற்ற நூல் எதுன்னு கேட்டாங்கனாலே அது நற்றிணை. இதே நல்ல அப்படின்னு வந்து அது குறுந்தொகை, நல்ல குறுந்தொகைன்னு சொல்லுவாங்க. நல்லுன்னு வந்தால் நற்றிணை. இந்த ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? நல்லனா குறுந்தொகை, நல்னா நற்றிணை. அந்த அடைமொழி பெற்ற நூல் தான் நற்றிணை. அப்புறமா நற்றிணை வந்து 400 பாடல்களை கொண்டதுன்னா மொத்தம் 400 பாடல்கள். அதை எத்தனை புலவர்கள் பாடியிருப்பாங்கன்னா 275 புலவர்கள் பாடிய பாடல் தொகுப்பு தான் இந்த 400 பாடல்களை பாடி அதை தொகுத்து வச்சிருப்பாங்க நற்றிணையா. நெக்ஸ்ட் வாங்க பார்க்கலாம். தொகுத்தவர் நான் அப்ளை சொன்னேன், யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்கல, யாருன்னு தெரியவில்லை. பாவகை என்னன்னா ஆசிரியப்பா. ஏற்கனவே நற்றிணை என்ன பார்த்தோம் நம்ம, ஒரு அகம் சார்ந்த நூல்னு இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அப்போ அகம் சார்ந்த நூல்னாலே அதுக்கு வருது ஆசிரியப்பாவாக தான் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வாங்க பார்க்கலாம். நற்றிணை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா நல் கூட்டல் திணைன்னு பிரிக்கலாம். ஓகேவா? நற்றிணை எப்படி பிரிக்கலாம், இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, கொஸ்டினில் வரலாம். நெக்ஸ்ட்டு நீரின்றி அமையாத உலகு என்று திருக்குறளுக்கு முன்பே கூறிய நூல் எது அப்படி நீரை பற்றி திருக்குறளுக்கு முன்னாடியே எதில் சொல்லியிருக்குன்னா நற்றிணையில சொல்லியிருக்கு. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். ஓகேவா? இதை நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், வேணாலும் டவுட்னா எடுத்து பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நற்றிணையோட பாடல் வரிகள் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். இது வந்து 10th புக்கில் இருக்க பாடல் வரி. ஓகேவா? வாய்மையை வந்து நற்றிணை எப்படி சொல்லியிருக்குன்னா பிழையா நன்மொழின்னு சொல்லியிருப்பாங்கண்ணா. வாய்மையை வந்து நற்றிணை என்ன சொல்லியிருக்குன்னா பிழையா நன்மொழி தான் பாடல் லைன். இதை நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க, கேட்கலாம். நற்றிணையிலேருந்து ஒரு பாடல் வரி கன்ஃபார்ம் வரும். இது 10th புக்கில் இருக்குது, நியூ புக்கு. ஓகேவா? அப்புறம் இன்னொன்று என்னென்னா பொய்மொழி கொடுஞ்சொல் அப்படின்னு சொல்லியிருக்கோம் நற்றிணை. பொய் பேசுறது வந்து ஒரு கொடுஞ்சொல் அப்படின்னு சொல்கிறது வந்து நற்றிணை சொல்லியிருக்கோம். அதுவும் 10th புக்கில் இருக்குது. இந்த ரெண்டுமே கிட்ட கிட்ட தான் இருக்கும். பிழையா நன்மொழிங்கிறதும் 10th இதுவும் ஒரு அடுத்த லைனாக இதுக்கு முன்ன லைன் இதாக இருக்கும், அது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீர்படு பசுங்கலம். இது எந்த புக்கில் இருக்குன்னா 12th புக்கில் இருக்குது. இது நற்றிணை பாடல் வரி. இந்த பாடல் வரியெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பாடல் வரியிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வரும். அப்புறமா வந்து இன்னொரு பாடல் லைன் என்னென்னா முருகு உரல் முன்போடு கடுஞ்சினம் சொருக்கி பொருதா யானை. இது வந்து 12th புக்கில் இருக்குது. ஓகேவா? இதை நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வாங்க பார்க்கலாம்.
முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர். ஓகேவா? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி. ஒருத்தங்க நம்ம நல்லா பழகிட்டோம்னா அவங்க நஞ்சு கொடுத்தா கூட நம்ம வாங்கி முன் காலத்தில் சாப்பிட்டாங்களாம், அந்த சொல்கிறது தான் அந்த லைன். சரியா? நெக்ஸ்ட் லைன் என்ன? சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண். சரியா? இது வந்து எதில் இருக்குது அப்படின்னா 10th new புக்கில் இருக்குது இந்த பாடல் லைனு. இதை வந்து யார் பாடியிருப்பார்னா நல் வேட்டனார் பாடியிருப்பார். சரியா? மிளைக்கிலான் நல் வேட்டனார் அப்படிங்கிறவர் தான் இந்த லைன் பாடியிருப்பார். இது நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ஓல்டு புக்லேயும் உண்டு, நியூ புக் ரெண்டுலேயுமே இந்த லைன் வந்து இருக்கும். இந்த பாடல் லைன் ஃபுல் லைனை நீங்கள் புக்கில் போய் கொஞ்சம் பார்த்து படிச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட் லைன் மட்டும் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து வாங்க பார்க்கலாம். நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்றுதன் செய்வினை பயனே. ஓகேவா? இது இந்த லைன் இருக்கலாம், இந்த பாடல் வரியும் இந்த பாடல் வரி ரெண்டுமே சேம் தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வருவையாகிய சின்னால் வாழாதலால். அப்போ வருவையாகிய சின்னால், சின்னால் அப்படின்னா என்னன்னா சில நாள்னு அர்த்தம். இதுக்கு மீனிங் கூட ஒரு டைம் TNPSCல கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ சின்னால் அப்படின்னா என்னன்னா சில நாள்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாடல் வரி வாங்க பார்க்கலாம். நும்மின் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று அன்னை கூறினால் புனையது சிறப்பே. ஓகேவா? அப்போ இது எதில் இருக்குது அப்படின்னா இது வந்து 12th இருக்குது, 12th book. நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று அன்னை கூறினால் புன்னையது சிறப்பே. நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் பாடல் வரி பார்க்கலாம். ஏதிலான் கவலை கவற்ற ஒரு மூளை அறுத்த திருமா உண்ணி. இதுவும் அதோட சேர்ந்தது தான். ஓகேவா? பார்த்து வச்சுக்கோங்க. பாடல் லைன் ரொம்ப முக்கியம், ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை பார்த்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாடல் வரி பார்க்கலாம். இது 6th புக்கில் இருக்க பாடல் வரி. கோட்டு சுறா எரிந்தனன் சுருங்கிய நரம்பின் முடி முதற் பரதவர். ஓகேவா? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். புக்கில் வந்து பொருளோட கொடுத்துருப்பாங்க, மீனிங்கோட கொடுத்துருப்பாங்க, படிச்சுக்கோங்க. அப்புறம் தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாடு உப்பின் கொள்ளை சுற்றி உமணர் போகலும். உமணர் அப்படிங்கிறது உப்பு வணிகர். ஓகேவா? தன்னாடு விளைந்த நெல்லை கொடுத்துட்டு பிற நாட்டிலேருந்து உப்பை வாங்கிட்டு வந்தாங்களாம். யாருன்னா இந்த உப்பு வணிகர்கள். அந்த மாதிரி சொல்கிறது தான் இந்த பாடல் லைனு. 6th புக்கில் இருக்குண்ணே. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது 7th book. இந்த லைன் வந்து 7th புக்கில் இருக்குது, நியூ புக்கு. முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்துறை. ஓகேவா? கொற்கை முத்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த லைன் வந்து சொல்லும். இது 7th புக்கில் இருக்குது. ஓகேவா? அடுத்து வந்து அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும், இதோட மீனிங் என்னன்னா நடு இரவில் வந்தால் கூட அந்த காலத்தில் வந்து சாப்பாடு பண்ணி கொடுத்தாங்களாம். இப்போம்லாம் அப்படி கிடையாது, ஆனால் அந்த காலத்தில் வந்து அப்படி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாடல் வரி பார்க்கலாம். ரசம் கலந்த வெண்சுவை தீம்பால் விரிகதிர் பொற்களத்து ஒரு வகை ஏந்தி. இதோட அடுத்த லைன் தான் இது. இது வந்து 11th புக்கில் இருக்குது. ஓகேவா? ஒழுகு நீர் நுணங்கரல் போல பொழுது மறுத்து உண்ணும் சிறுமது கையாலே. ஓகேவா? இது வந்து 11th book. இது ஃபஸ்ட்டு ரெண்டு லைன், இது லாஸ்ட் ரெண்டு லைன். உங்களுக்கு கேட்கனாலே ஃபஸ்ட் ரெண்டு லைனில் கேட்பாங்க, இல்லைன்னா லாஸ்ட் லைன் தான் கேட்பாங்க. நீங்கள் ஊடையில் உள்ள லைனும் கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து நற்றிணையில் யார் பாடியிருப்பானா, போதனார்னு ஒருத்தர் பாடியிருப்பார். இவர் மட்டும்தான். நற்றிணை நான் என்ன சொன்னேன் ஏற்கனவே, அடிவரையறை வந்து 9 to 12ன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இவர் மட்டும் விதிவிலக்காக 13 அடி பாடியிருப்பார். போதனார் ஒருத்தர். இதுக்கு நான் எப்படி ஷார்ட்கட் வச்சுருக்கேன்னா, 13 அடி பாடினாலும் போதும் போதும் நிப்பாட்டு, மொத்தமே அடிவரையறை 12 தான், நீ ஏன் 13 பாடுது, அந்த மாதிரி நான் ஷார்ட்கட் பண்ணி மைண்டில் ஏற்றி வச்சுருக்கேன். நீங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதோட ஆசிரியர் யாருன்னா போதனார். ஓகேவா? இது வந்து 11th book new புக்கில் இருக்குது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நற்றிணை பற்றி இன்றைக்கி நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இதை நோட் பண்ணி நல்லா படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.